அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய லிஸ்டோடு அண்ணாமலை டெல்லிக்கு போனார். வேட்பாளர் உத்தேச பட்டியலை ஒரு பெரிய லிஸ்ட்டு கொண்டு போய் பாஜக மேலிடத்தில் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிறிய செய்தி வந்து நமக்கு வந்திருக்கு. அதை என்னென்ன வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில் நிற்க போகிறாங்க, ஏற்கனவே மக்களுக்கு பரிச்சயமான முக்கிய வேட்பாளர்களை அந்தந்த முக்கிய தொகுதிகளில் நிற்க வைக்கிறதுக்கு பாஜக திட்டமிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கோவையில் அண்ணாமலை நிற்கிறதாக சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் குஷ்பு அவர்களை நிற்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதே போல் விருதுநகரில் நடிகை ராதிகா அவர்களை அங்கே வந்து நிற்க வைக்கிறாங்க. இப்படி பல லிஸ்ட்டு போகுது. முதற்கட்டமாக இந்த மக்களுக்கு பரிச்சயமான ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவர்களை முக்கிய தொகுதியில் நிற்க வைக்கணும் அப்படிங்கிறது பாஜக முதல்ல எடுத்திருக்கிற டார்கெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேருந்து நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு தொகுதிகளில் பாஜக வின் பண்ணணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, இறங்கி அடிக்கிறதுக்கு பாஜக ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதுதான். பத்து இல்லை பன்னெண்டு பதினஞ்சு தொகுதி வரைக்கும் தூக்கிறதுக்கு ரெடியாக வந்து பாஜக தீவிரம் காட்டுறாங்க. எவ்வளோ செலவானாலும் பிளான் பண்ணுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இரண்டாவது கட்சியாக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கிற அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு பாஜக வரணுங்கிறது தான் அண்ணாமலையுடைய டார்கெட்டு, பாஜகவின் மேலிடத்தின் டார்கெட்டு. எப்படி இருந்தாலும் இந்த தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும் போது இதில் யாருக்கும் சந்தேகம் இருக்காது. திமுக தான் நாடாளுமன்ற தேர்தலை தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கும். ஆனால் திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரெண்டாவது இடத்துல அதிமுக விட்டு விடவே கூடாது. அதிமுக தூக்கி மூன்றாம் இடத்துல போட்டுட்டு ரெண்டாம் இடத்துல பாஜக வர்வதற்கு பெரிய சதி திட்டமும் பெரிய வேலையும் நடத்துகிறாங்க. இதை வந்து செஞ்சு முடிக்கணும்னு அண்ணாமலைக்கு பயங்கரமான அசைன்மெண்ட் வந்து பாஜக மேலிடம் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு எதை செய்வாத செய்வதற்கும் தயங்க மாட்டார்கள் என்ற செய்தி தான் தற்போது வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து பாஜகக்குள்ள கூட்டணியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற பல வேளைகளில் பல தூதுகளை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒப்புதல் கொடுக்கவே இல்லாமல் தனியாக தான் நிற்கணும்னு அடம்பிடிச்சு நிற்கிறாரு. இது வந்து அவருக்கு பின்னடைவு தான் கொடுக்குமா, அரசியலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமான்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்த பிறகு நேரடியான போட்டி வந்து திமுகவோட தான் பாஜக மோதும். அதிமுகங்கிற ஒரு கட்சியை வந்து தமிழகத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் அதிமுகவை க்ளோஸ் பண்ணுறதுக்காக பாஜக எந்த அளவுக்கும் போகும் அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. அதே போல் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மேலே பல வழக்குகள் இருக்குது. பாஜக தொடர்ந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சர் மூலியமாக அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியிலேயோ இல்லை அதிமுக தொடர்ந்து பின்னடைவை சந்திக்கிறதுங்கிறதுனால பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பல நிர்வாகிகள்லாம் பாஜகக்குள்ள அவர்களாகவே தானாக வந்து சேரணும் அப்படிங்கிற டார்ச்சரையும் நெருக்கடியும் பாஜக வந்து அதிமுகவுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் தற்போது வரக்கூடிய முக்கிய பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எந்த அளவுக்கு பின்னுக்கு தள்ளணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் கீழே விட்டணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய பெரிய டார்கெட்டு. அதுக்கு தான் ஓ பன்னீர்செல்வம் அடிக்கடி சொன்னார், நம்ம வந்து கட்சியிலிருந்து எல்லாரும் தனியாக பிரிஞ்சு இருந்தோம்னா நம்ம அதிமுக கட்சி வந்து பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த கட்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருந்து கட்டி காத்த இந்த கட்சியை வந்து நம்ம வந்து சீரழிச்சிடக்கூடாது, அது பின்னுக்கு தள்ள தள்ளி விட்டுட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய அவமானம் ஆகிடும். அதனால் எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் ஓ பன்னீர்செல்வம் பல இடங்களில் கருத்துக்களாக சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, கட்சி என் தலைமையில் இருக்குது, நான் தான் கட்சியை வழிநடத்துவேன், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நான் தான் இருக்கிறேன், நான் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய அதிகார தோரணையில் அவர் வந்து கட்சியை வழிநடத்துறாரு. அவர் பல நெருக்கடிகளும் பல இன்னல்களையும் பாஜக மூலியமாக தொடர்ந்து அவரை சந்திச்சுட்டே இருக்கிறாரு. நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றாலும் ஆனால் பாஜக மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டு, ட்விஸ்ட்டு, நெருக்கடி, டார்ச்சர் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அடியாக தான் இடியாக தான் எடப்பாடி அவர்களுக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் பாஜக வெற்றி பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு முதல் பதினைந்து இடங்களில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் பாஜகனுடைய பெரிய தலையாய வியூகமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து பல இடங்களில் ப பெரும்பாலான இடங்கள்ல ஒரு தோல்வி தழுவதற்கு உண்டான வேலைகளில் பாஜக பெரிய அளவில் சதி திட்டம் தீட்டும். இது வந்து அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்தில் கொண்டு பல தேர்தல் வியூகங்களை அரசியல் அவங்களுடைய அரசியல் முதிர்ச்சி பெற்றவர்களோடு கருத்தோடு இணைந்து அவர் ஒற்று போய் பல வியூகங்கள் வகுத்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு அவர் தக்கி தப்பிக்க முடியும். இல்லைன்னா அதிமுக ஓரங்கட்டுறது தான் பாஜகனுடைய பெரிய தலையாய கடமையாக பிளான் பண்ணுறாங்க. அவருடைய எதிரியாக நினைக்கிறதும் திமுகவை மட்டும்தான். அதிமுகவில் ஒரு பொருட்டே கிடையாது பாஜகவிற்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது இடத்துல தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக கடுமையாக திமுகவுடன் மோதி நீயா நானா பார்த்துக்கலாம், நீ ஜெயிச்சா ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற கடுமையான மோதல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும். அந்த நேரத்தில் பல புதிய கட்சிகளும் வர இருக்குது. அப்போ அந்தந்த கட்சிகளெல்லாம் யாரோட கூட்டணி வைப்பாங்க, ஒரு பிரதானமான கட்சியாக திமுகவும் பாஜகவும் வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை ஒழிச்சு கட்டணும், அந்த அதிமுகவை மூன்றாவது இடத்துல இருக்கணுமா இல்லை ரொம்ப பின்னாடி தள்ளி விடணுமா அப்படிங்கிற பல சதி வேலைகளில் பாஜக மேற்கொள்ளும். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதுரியமாக செயல்படுவாரா இல்லை, ஏன்னா பாஜக வந்து பல ட்விஸ்ட்டுகளை கொடுக்கும், பல நெருக்கடிகளை கொடுக்கும். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பாஜக ஆதரவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பாஜக அவங்க தொடர்ந்து கூப்பிடவே இல்லை. இப்படி பல கட்ட போராட்டங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்துகிட்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.